சார், என் பேர் யஷ்வந்த். நான் பிஜிஎம்எல்ல வந்து ஒரு ஃபோர்மேனாக வேலை பண்ணிட்டு இருந்தேன். கோலார் தங்கவயல் அப்படின்ற இந்த ஊரை பற்றி உலகம் பூரா தெரிஞ்ச ஒரு ஊர் இது. அதுக்கு காரணம் என்னென்னா, கோலார் தங்கவயல்ன்றது இடத்துல தங்கம் உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் உலகம் பூராவும் தெரியும். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இடம் வந்து இந்த கர்நாடகா மாநிலத்தில் கோலார் தங்கவயல். இந்த கோலார் தங்கவயல் எப்போ உருவாச்சு அப்படின்னு சொன்னால், திப்பு சுல்தான் காலத்தில் இந்த ஊர், இப்போ இருக்கிற இந்த கோலார் தங்கவயல் வந்து ஒரு பெரிய காடு, அடர்ந்த காடு. இங்கே யாருமே ஜனங்க வாழலை, ஒரு மிருகங்க தான் இங்கே இருந்து. திப்பு சுல்தான் பிறந்த இடம் வந்து பூதிகோட்டா, அங்கே அவருடைய ஒரு கோட்டை இருக்குது. அதே சமயத்தில் குப்பம்ல வந்து அவருடைய இன்னொரு சமஸ்தானத்தில் ஒரு கோட்டை இருக்குது. ஸோ இந்த இழப்பட்ட இந்த ரெண்டு கோட்டைக்கும் அவர் வந்து தினமும் குதிரையில் வந்து அந்த ஹார்ஸ் ரேசிங் பண்ணுவாங்க. அந்த ஹார்ஸ் ரேசிங்கில் அவரும் அவருடைய மினிஸ்டர், அவருடைய அமைச்சர் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நீ போறியா நான் போறியா அப்படிங்கிற ஒரு அந்த ரேஸில் வந்து போவாங்க. அப்போ வந்து காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு சூரியன் எழுகிற அந்த அந்த நேரத்தில் திப்பு சுல்தான் வந்து பின்னாடி இருக்கிறாரு, அவருடைய மினிஸ்டர் வந்து முன்னாடி போகிறாரு. அவருடைய அந்த ஹார்ஸ், அந்த குதிரையோடைய காலிலிருந்து இந்த மண் அப்படி எகிரி வரும்போது அப்போ திப்பு சுல்தான் பார்க்குறாரு, அந்த மண் சிகப்பாக இருக்கிறதுக்கு பதில் கோல்டு கலராக தருது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மினிஸ்டரை நிற்க வச்சு நீ என்ன பாரு அப்படின்போது அந்த இடத்துல கோல்டு வந்து தரையிலே இருக்கு இந்த காட்டில். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய படைகளெல்லாம் எடுத்துன்னு வந்து இந்த பக்கம் சர சூரப்பள்ளின்ற ஒரு இடம் இருக்குது கேஜிஎஃப்லேருந்து கொஞ்சம் தூரத்தில், அங்கே வந்து தோன்றாங்க, என்ன இருக்குது, கோல்டு இருக்குது. அவங்க மேலேயே எடுத்துகிட்டு போகும்போது கோல்டு வந்து அப்படியே ஆழத்தில் போகுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, மேனுவலாக அந்த கோல்டை தோன்றுறாங்க. ஸோ இது வந்து ஒரு இருநூறு வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். பிரிட்டிஷர்ஸு கேஜிஎஃப்ல வந்து அவங்க இந்தியாவை கைப்பற்றி அவங்க எல்லா ராஜாக்களையும் சாவடிச்சு அவங்க இந்த நிலங்களை கைப்பற்றுறாங்க. அவருடைய கோட்டையில் பார்த்தா வெறும் கோல்டாகவே இருக்குது. இவ்வளோ கோல்டு வந்து இந்த இந்த நாட்டில் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஆளுங்களை மிரட்டி கேட்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நாங்கள் கோல்டு எடுப்போம் அப்படின்போது அப்போது ஒரு பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு குரூப்பாக வந்து அவங்க வந்து கேஜிஎஃப்ல வந்து கோல்டை தேடுறாங்க, எங்கெங்கே இருக்குது அப்படின்னு. அப்போ பார்த்தா கோ இந்த கோ கேஜிஎஃப்னு சொல்கிற இப்போ நாம் வாழ்ந்துக்கிற இந்த இடத்துல வந்து வெளியவே, அதாவது நாங்கள் என்ன சொல்லுவோம், அது ஜியாலஜிக்கலாக ஓப்பன் அவுட் கிராப் அப்படின்னா மேலேயே மலைகள் மேலே ஒரு சில இதுக்கு மேலாம் வந்து கோல்டு அப்படியே மேலேயே இருக்குது, மரங்களுக்கு சென்டரில் இருக்குது, அது வெட்டி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா கீழே ஃபுல்லாக கோல்டு. அப்போ அவங்க வந்து போய் சொல்கிறானுங்க, பிரிட்டிஷர்ஸ் போய் இங்கிலாந்தில் போய் சொல்கிறாங்க, சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கோல்டு வந்து அங்கே வந்து கிடைக்குது அப்படின்னும் போது அங்கேருந்து நிறைய கம்பெனிங்க ஒரு ஒருத்தனா ஒரு ஒருத்தனா வரான், வந்துட்டு பார்க்குறான். பார்த்துட்டு அவன் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் எடுக்கிறான், கொஞ்சம் பேர் போயிடுறான். ஃபைனலாக ஜான் டெய்லர் அப்படின்ற ஒரு கம்பெனி அவங்க தான் வந்து ரொம்ப மிக தீவிரமாக இந்த கோல்டை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, எங்கெல்லாம் இருக்குது இந்த கோல்டு அப்படின்போது இந்த பக்கம் கிருஷ்ணகிரியிலேருந்து வேப்பனப்பள்ளின்ற ஒரு ஊர், அங்கிருந்து ஸ்ரீனிவாஸ்புரா என்ற ஒரு ஊருக்கு சென்ட்ரல் இவ்வளோ டிஸ்டன்ஸ் எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இந்த கோல்டு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு மேப்பிங் பண்ணணும், அதாவது இது ஒரு வரைபடம், இந்தியாவில் இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் இந்த இருக்குது அப்படின்ற ஒரு மேப்பிங் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த இடத்துக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு வந்து அவங்க முடிவு பண்ணுறாங்க. அப்போது இங்கே வந்து விசாரணை பண்ணுறாங்க, என்ன இந்த ஊர் ஏது அப்படின்னும் போது கோலார் பக்கத்தில் இருக்குது, இங்கே வந்து கோலார் அம்மன் அப்படின்ற ஒரு தெய்வத்தை வந்து அவங்க வந்து இந்த ஜனங்க வந்து கும்பிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இங்கே பார்க்குறாங்க, ஓ கோ அவங்க கோலார் அம்மன்லாம் அவங்க சொல்கிறதுக்கு வராது, ஓ கோலார், ஓகே ரைட். அப்போது கோலாரில் தரையிலே இந்த கோல்டு கிடைக்கிறதுனால அது பேர் Kolar gold fields. Gold field என்னன்னா, இப்போ நான் ஃபீல்டுனா என்ன, ஒரு தோட்டம் இல்லாட்டி ஒரு வயல். அந்த வயலில் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு வந்து அரிசி கோதுமை எல்லாம் வந்து மேலேயே கிடைக்கும். அதுக்கு நம்ம நம்ம போடுறோம், அந்த விதை போட்டு மேலே வரும்போது அதை நம்ம அறுவடை செய்யும்போது அதுக்கு வந்து வயல்னு சொல்லுவோம், அது ஃபீல்டுன்னு. இங்கே பார்த்தா தானியத்துக்கு பதில் கோல்டே விளைஞ்சிருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த ஊருக்கு வந்து கோலார் கோல்டு ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ஒரு பக்கா பேரை வந்து பிரிட்டிஷர்ஸ் உருவாக்கி அத்தை மேப்பிங் பண்ணுறாங்க. இந்த இந்தியன் வரைபடத்தில் வந்து அதை வந்து மேப்பிங் பண்ணி கோலார் கோல்டு ஃபீல்ட்ஸ்ன்ற ஒரு ஒரு இடத்த வந்து உருவாக்குறாங்க. இது வந்து எயிட்டீன் எயிட்டிக்கு முன்னாடி, சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இது உருவாக்குனதே வந்து பிரிட்டிஷர்ஸ் தான். இந்த கோலார் கோல்டு ஃபீல்ட்ஸ்ன்ற ஒரு இடத்த கண்டுபிடிச்சு அது பேர் வச்சு உருவாக்குன நாள் இன்னைக்கு ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் எட்நூற்றி எழுபத்தி ஆறில் அவங்க இந்த இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. எட்நூற்றி எண்பதில் அவங்க அதை ஃபுல்லாக ஒரு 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 என்ன சொல்லுவோம், ஒரு பக்காவாக அதை ஒரு மேப்பிங் பண்ணிட்டாங்க. பெங்களூர் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸு, இந்த பக்கம் கிருஷ்ணகிரிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸு, இப்படி எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு சொல்லி இங்கே ஒரு மார்க் பண்ணுறான். மார்க் பண்ணி ஒரு பக்காவாக ஒரு இடத்த வந்து கோலார் கோல்ட் ஃபீல்ட்ஸ்னு அவங்க உருவாக்குறான். இதுதான் கோலார் கோல்ட் ஃபீல்ட்ஸ் வந்து உருவாக்குன ஒரு கதை. இது வந்து கதைன்றதுல இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் இந்த ஊரில் இருந்தாங்க. அப்புறம் அவங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு பின்னாடி அவங்க நம்மளுக்கு சுதந்திரம் வந்த பின்னாடி, இண்டிபெண்டன்ஸ் ஆன பின்னாடி அவங்க போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி மைசூர் சமஸ்தானத்தில் இந்த பிஜிஎம்எல், அதை பிஜிஎம்எல் இல்லை, அப்போ வந்து கோலார் கோல்டு மைன்ஸ்ன்றது கேஜிஎம்ன்றது, கேஜிஎஃப்ல வந்து கேஜிஎம் கோலார் கோல்டு மைன்ஸ் அப்படின்ற ஒரு பேரில் தான் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் அது வந்து ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து அதை வந்து நேஷ்னலைஸ் பண்ணாங்க, அதாவது நாட்டுடைமையாக்குனாங்க. அப்போ அது வந்து ஒரு கம்பெனியாக இருக்குது, அதை வந்து நாட்டு உடைமையாக பண்ணாங்க. நாட்டு உடைமையாக பண்ணி அதை வந்து B G M L Bharat Gold Mines Limited அப்படின்ற ஒரு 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 கம்பெனியை மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ், அதாவது பொருளாதார மினிஸ்ட்ரியில் வந்து இருந்து அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ்க்கு அதை கன்வெர்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அவங்க இதை நடத்தின்னு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து பிஜிஎம்எல் உருவான ஒரு கதை. இது கதை இல்லை, இது உண்மை. இது பிஜிஎம்எல்லும் கேஜிஎஃப்பும் உருவான ஒரு ஒரு விஷயம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.